ஹலோ மக்களை, இன்றைய தினத்திலே அறிவிக்கப்பட்டிருக்கின்றது இலங்கை அணியின் உலக கிண்ண குழாம். இந்த குழாமிலே எதிர்பாராத சிலர் இடம் பிடித்திருக்கிறார்கள், எதிர்பார்த்த சிலர் அப்படியே வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இந்த குழாமிலே யார் யார் இடம் பிடித்திருக்கிறார்கள், இந்த குழாம் இந்த வருட T20 உலகக்கோப்பையை வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்பது பற்றியெல்லாம் இந்த வீடியோவிலே பார்க்கலாம். பார்ப்பதற்கு முன் நீங்கள் இன்னும் veddi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை எனில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் கிளிக் செய்ய மறந்துவிடாதீர்கள். முதலாவதாக பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த T20 குழாமினை பொறுத்தமட்டில் எப்போதும் போல் T20 அணிகளுக்கான அணித்தலைவராக இருக்கின்ற வனிந்து ஹசரங்காவிற்கு நிச்சயம் இடம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருந்தோம். அவருடைய பெயர் தான் முதலாவதாக வந்திருக்கிறது. இவரோடு சரித் அசலங்க வைஸ் கேப்டனாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இவர்கள் இருவரும் தான் T20 உலகக்கோப்பைக்கு இலங்கை கிரிக்கெட் அணியினை வழிநடத்தப் போகின்றவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் இருவரினது தெரிவிலும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நிச்சயம் இருவரும் இடம் பிடிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட வீரர்கள். மூன்றாவது வீரராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் குசல் மெண்டிஸ். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு வீரர், விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேனாக கலக்குவார் இந்த T20 உலகக்கோப்பையில் என்று எதிர்பார்க்கலாம். நான்காவது வீரராக பத்தும் நிசங்க இணைக்கப்பட்டிருக்கின்றார். கன்சிஸ்டன்சி என்கின்ற ஒரு பதம் எந்த இலங்கை வீரருக்கு இருக்கின்றது என்று கேட்டால் நிச்சயம் ஒருவரை சுட்டி காட்டலாம். அவர் பத்தும் நிசங்கா. இந்த T20 உலகக்கிண்ண போட்டிகளிலே பெரிதும் எதிர்பார்க்கப்படாதவராகவும் பட்டவராகவும் இருக்கின்ற இவரிற்கும் இன்றைய தினத்திலே வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஐந்தாவது வீரராக இடம் பிடித்திருக்கின்றவர் மற்றும் ஒரு மெண்டிஸான கமிந்து மெண்டிஸ். அண்மையில் நடைபெற்ற பங்களாதேஷ் அணியுடனான தொடரிலே கலக்கியிருந்த வீரர் இன்றைய தினத்திலே வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நிச்சயம் கலக்குவார் என்று எதிர்பார்க்கலாம். இவர்களுடன் சதீர சமரவிக்ரம அண்மை காலமாக கடந்த சில வருடங்களாக இலங்கை கிரிக்கெட் அணியின் மத்திய வரிசையிலே கலக்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு வீரர். நிச்சயம் இவருடைய தெரிவும் சிறப்பாகத்தான் இருக்கிறது. இதன் பின்னராக அனுபவம் வாய்ந்த ஆஞ்சலோ மேத்யூஸிற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆஞ்சலோ மேத்யூஸ் இந்த T20 அரங்கில் இவ்வாறானதோர் இலங்கை குழாமில் நிச்சயம் மத்திய வரிசை வீரராக தேவையான ஒரு வீரர். இவருடைய தெரிவிலும் எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. இதன் பின்னராக அணித்தலைவர், முன்னாள் அணித்தலைவர் டசுன் சானக்கவிற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. பல விமர்சனங்களை கடந்த இன்றைய தினத்திலே வாய்ப்பை பெற்றிருக்கின்ற டசுன் சானக்கவின் தெரிவிலும் பெரிதளவில் ஏமாற்றங்கள் இல்லை. நிச்சயம் இடம் பிடிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு வீரர் தான். இதன் பின்னராக தனஞ்சய டி சில்வா, இவரை பொறுத்தமட்டில் ஒரு நாள் ஆட்டங்களுக்குத்தான் சிறந்த வீரர் என்ற பதம் நிலவியிருந்தது கடந்த சில வருடங்களிலே. ஆனாலும் தற்போது ஒரு நாள் ஆட்டங்களிலே இவர் புறக்கணிக்கப்பட்டு T20 ஆட்டங்களிலே கருத்தில் கொள்ளப்படுகின்ற ஒரு வீரர். தனஞ்சய டி சில்வாவினை பொறுத்தமட்டில் என்னை கேட்டால் ஓரளவிற்கு இவருடைய தெரிவும் சிறப்பாகத்தான் இருக்கிறது. ஒரு சகலதுறை வீரராக தனஞ்சய டி சில்வாவின் பெறுபேறுகள் இன்னும் T20 அரங்கிலே உயர்த்தி காட்ட வேண்டிய தேவையும் அவர் வசம் இருக்கிறது. இதோடு சுழற்பந்து வீச்சாளராக மஹீஷ் தீக்ஷன பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு வீரர், நிச்சயம் இடம் பிடிப்பார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். இதன் பின்னராக துனித் வெல்லாலகேக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. துனித்தை பொறுத்தமட்டில் பெரிதளவில் இலங்கை அணியினை தேசிய போட்டிகளில் தேசிய நிலை ஆட்டங்களில் பிரதிநிதித்துவப்படுத்தியிருக்காவிட்டாலும் கூட ஒரு மிகச்சிறந்த வீரராக இவருக்கு வாய்ப்பினை வழங்கியிருக்கிறது இலங்கை கிரிக்கெட் அணியின் தேர்வுக்குழு.
அந்த இலங்கை கிரிக்கெட் அணி வைத்த நம்பிக்கையினை இந்த துனித் வெல்லாலகே இந்த T20 உலகக்கோப்பையிலே காப்பாற்றுவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். வேகப்பந்து வீச்சாளராக துஷ்மந்த சமீர மிகச்சிறந்த ஒரு தெரிவு. மதீஷ பத்திரனவும் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார். CSK அணியிலிருந்து தற்போது விலகி இருக்கின்ற வீரர் மிகச்சிறந்த ஒரு தெரிவாக இருக்கிறது. பெரிதும் எதிர்பார்க்கப்படாத நுவன் துசாரவிற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. என்ன நுவன் துசாரவை பொறுத்தமட்டில் மதீஷ பத்திரன அளவிற்கு இல்லாமல் போயிருந்தாலும் கூட மிகச்சிறந்த ஒரு வீரர். பங்களாதேஷ் அணியுடனான இறுதித் தொடரிலே கலக்கியிருந்த வீரர் நிச்சயம் இந்த T20 அரங்கிலே கலக்குவார் என்று எதிர்பார்க்கலாம். இத்தோடு டில்ஷான் மதுசங்க IPL அரங்கிலே இந்த வருடத்திலே வாய்ப்பு கிடைத்தும் உபாதை காரணமாக வெளியேற்றப்பட்டிருந்தவர் மிகச்சிறந்த ஒரு பந்து வீச்சாளர். LPL T20 ஆட்டங்கள் என அத்தனை ஆட்டங்களிலும் பிரகாசித்திருக்கின்ற இவருக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறாக 15 பேர் கொண்ட குழாமினை இன்றைய தினத்திலே இலங்கை கிரிக்கெட் அணி அறிவித்திருக்கிறது என்றால் நிச்சயம் இந்த குழாம் மிகச்சிறந்த ஒரு குழாமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பானுக ராஜபக்ஷ, குசல் ஜனித் பெரேரா, அசித பெர்னாண்டோ போன்றவர்கள் இந்த குழாமிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்கிறது. இத்தோடு அவிஸ்க பெர்னாண்டோவும் இலங்கை கிரிக்கெட் அணியினை T20 அரங்கிலே அதிகமான போட்டிகளில் விளையாடி இருக்கின்ற ஒரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர், இவரும் இந்த குழாமிலே இடம் பிடிக்கவில்லை. இந்த அடிப்படையில் பானுக ராஜபக்ஷ டிராவலிங் ரிசர்வாக இணைக்கப்பட்டிருக்கிறார். இவரோடு அசித பெர்னாண்டோவும் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார். இவர்களை தாண்டி இன்னும் ஒரு சகோதரி வீரரான ஜனித் லியனகேக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி அதிசயம் ஆச்சரியமாக விஜயகாந்த் வியாஸ்காந்திற்கும் வாய்ப்பு வழங்கி அவருடைய திறமைக்கும் ஒரு சன்மானத்தை அளித்திருக்கின்ற இலங்கை கிரிக்கெட் அணியின் தேர்வாளர் குழாமிற்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ளலாம். விஜயகாந்த் வியாஸ்காந்த் நேற்றைய தினத்திலே IPL அரங்கில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக அறிமுகம் கண்டு அட்டகாசமான முறையிலே பந்து வீச்சில் கலக்கியிருந்த வீரர் நிச்சயம் இலங்கை கிரிக்கெட் அணியின் எதிர்கால நட்சத்திரமாக ஜொலிக்கக்கூடிய ஒரு வீரருக்கு இந்த T20 உலகக்கிண்ண போட்டிகளிலே வாய்ப்பு வழங்கியிருக்கின்ற உப்புல் தரங்க தலைமையிலான தேர்வுக்குழுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ளலாம். விஜயகாந்த் வியாஸ்காந்திற்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ளலாம். ஏதேனும் அசம்பாவிதங்கள் இந்த 15 பேர் கொண்ட குழாமிலே ஏற்படுகின்ற போது நிச்சயம் விஜயகாந்த் வியாஸ்காந்த் உள்ளிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இவரோடு பானுக ராஜபக்சவும் போட்டியில் இருப்பார் என்று எதிர்பார்க்கலாம். மிகச்சிறந்த குழாம் நிச்சயம் இந்த 2024 T20 உலகக்கோப்பையிலே சவாலாக நிச்சயம் சாம்பியன் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்ற குழாம். ஆனாலும் எதிர்பாராத ஆச்சரியங்கள் தான் இலங்கை கிரிக்கெட் அணியின் அடையாளமாக இருக்கின்ற போது நிச்சயம் இந்த வருட T20 உலக ஆட்டத்திலும் இந்த இலங்கை கிரிக்கெட் அணி சாதிக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த குழாம் பற்றி உங்களது கருத்துக்கள், இதோடு இந்த குழாமிலே யாரை இணைத்திருக்கலாம், யார் வெளியேற்றப்பட்டிருக்கலாம், உங்களது கருத்துக்களை எல்லாம் மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயே பதிவு செய்யுங்கள். இதோடு நீங்கள் இன்னும் veddi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்று மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் கிளிக் செய்ய மறந்து கொள்ளாதீர்கள். நன்றி மக்களே.